அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே காலாகாலமாக காகங்களுக்கு உணவு வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம கடைபிடித்து தாங்க வரோம். அதில் குறிப்பிட்டு சனிக்கிழமை நாட்களில் உணவு வைத்து வழிபாடு செய்கிறது, அமாவாசை நாட்களில் உணவு வைக்கிறது, இவையெல்லாம் கடைபிடிச்சிட்டு தான் வரோம். குறிப்பாக காகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முன்னோருடைய அம்சம் அப்படின்னு சொல்கிறதால அது செய்யக்கூடிய ஒரு சிறு சிறு விஷயத்துக்கு கூட நமக்கு மிக பெரும் ஒரு அர்த்தம் இருக்கும். நம்மளுக்கு ஏதோ ஒரு செய்தி சொல்ல வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட காகங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி அளவு உணவாவது வைத்துட்டு வந்தோம் அப்படின்னா முன் ஜென்மத்தில் செய்த பாவம் கூட தீரா பாவம் கூட தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காகத்துக்கு இப்படி ஒரு கைப்பிடி அளவு சாதம் வைக்கிறதுல இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். ஆமாங்க, அந்த காகத்துக்கு சாதம் வைக்கிறதுல மிக பெரும் அர்த்தங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக நாம் இந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சிலது சொல்கிறாங்க. அதே போல் இப்படி செய்தால் மிக பெரும் நன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். நீங்களும் காகங்களுக்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு காகம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய வாகனம். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மேலும் உங்களுக்கு இந்த கருத்து சொல்லியிருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் தெரியும் அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு தீராத கஷ்டம் இருக்குது, அதே போல் நான் ஒரு வெற்றிக்கு ஒரு வழிகாட்டணும், அதே போல் நான் இந்த வீடு கட்டி முடிக்கணும், கடன் பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அவையெல்லாம் செய்ய முடியல, ஏதோ ஒன்று தடையாகவே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் ஜோதிட பலன்கள் கேளுங்க. அவர்கள் சொல்லக்கூடிய பரிகாரங்களும் பலன்களும் கண்டிப்பாக வாழ்க்கையினுடைய நல்ல ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது அனுபவ ரீதியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த பலன் உங்களுக்கு நல்லதொரு பலனாக அமையலாம். சரி, நாம் இப்போ காகங்களுக்கு உணவு வைக்கிறத பற்றிய நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம்.
சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நாம் தப்பிக்கணும். அதே போல் யம தர்மராஜன் வந்து காக்கை வடிவில் நம்மை பார்ப்பாராம். அவருடைய பார்வையிலிருந்து நாம் ஒரு நல்லாசி பெறணும். அதே போல் நம்ம முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து நமக்கு ஆசி கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறதால முன்னோருடைய ஆசி பெறுவதற்கும் நாம் இது போல் சாதங்கள்லாம் வைத்து வழிபாடு செய்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம முன்னோர் முன்னோர்கள் காகத்தினுடைய ரூபத்தில் வந்து வைக்கக்கூடிய சாதத்தை எடுக்கிறதாக ஒரு நம்பிக்கை இருக்குது. சனியினுடைய தாக்கத்தில் இருந்து நம்மால் எளிதாக வெளியே வர முடியாது. அதே நேரத்தில் அவரை மனதார வழிபடுவதன் மூலமாக சனியினுடைய தாக்கம் குறையும் அப்படின்னு சொல்லலாம். சனிக்கிழமைகளில் காலை குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வெள்ளை சாதத்தோடு எள் கலந்து காகத்துக்கு வைக்கலாம். இப்படி வாரந்தோறும் செய்து வர மன கஷ்டங்கள் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க.
தினமும் சமைத்த சாதத்தை எச்சில் படுவதற்கு முன்பு காகத்திற்கு வைத்து வர நம்மளுடைய முன் ஜென்ம பாவங்கள் கூட நீங்கும் அப்படின்னு சொல்கிறதால இப்படி நாம் கடைபிடிக்கலாம். குறிப்பாக நீங்கள் சனிக்கிழமை நாட்களில் காகங்களுக்கு சாதம் வைக்கக்கூடிய பழக்கம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட இனிமேல் இந்த சனிக்கிழமை நாட்களில் உணவு வைக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்க. கண்டிப்பாக அது மிக பெரும் நன்மையாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நம்மளுடைய குடும்பத்தில் இறந்து போனவர்கள் நம்ம பார்க்கறதுக்காக இந்த பூலோகத்திற்கு திரும்பி வருவாங்களாம். அப்படி இறந்த ஆத்மா இந்த பூமிக்கு நேரடியாக வர முடியாது என்ற ஒரு காரணத்தினால இறந்த அந்த ஆத்மாக்கள் காகத்தினுடைய ரூபத்தில் நம்மளுடைய பூமிக்கு வர்றதாகவும் சாஸ்திரங்கள் மூலமாக சொல்கிறாங்க. இதனுடைய அடிப்படையில் நம்மளுடைய சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு தான் முன்னோர்களுடைய வழிபாட்டில் இந்த காகத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் யமலோகத்தின் வாசலில் யமனுக்கு வாகனமாக இந்த காகம் இருக்கிறதாகவும் சில குறிப்புகள் சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். காகத்துக்கு சாதம் வைக்கும்போது நாம் இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு வைக்கணும். இதனால தான் சிறு தவறு கூட இந்த உணவு வைக்கும்போது நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நான் உணவு வைக்கிறதுல போய் என்னப்பா தவறு செய்ய போகிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, காகத்துக்கு சாதம் வைக்கும்போது எச்சில் சாப்பாட்டை வைக்கக்கூடாது. இது நம்ம எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயந்தான். இருந்தாலும் இந்த இடத்துல நினைவு நாம் நினைவு கூற வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக எச்சில் சாப்பாட்டை அது மீதமாகுது, காக்கை சாப்பிடட்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் நாம் கொடுக்கக்கூடாது. இந்த இடத்துல அதே போல் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு சிலர் குளிக்காமையே கா காலையில் சாப்பிடுவாங்க. அதுவே மிக பெரும் தவறு தான். காலையில் குளிச்சுட்டு தான் சாப்பிடணும். அப்படி நாம் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் குளிக்காமையே அந்த காகத்துக்கு சாதம் எடுத்துகிட்டு போய் வைப்பாங்க. இது ரொம்பவே தவறுங்க. அப்படி வைக்கக்கூடாது. எவ்வளவு நம்ம பா வைக்காமல் கூட விட்டுடலாம். ஆனால் குளிக்காமல் ஒரு அழுக்கு நிறைந்து நாம் ஒரு குழப்பத்தில் போய் சாப்பாடு வைக்கிறத விட்டுறணும். சாப்பிட்டு முடித்துட்டு அந்த மீதம் இருக்கக்கூடிய சாப்பாடை நிறைய பேர் அந்த எச்சில் சாப்பாடை கொண்டு போய் கொடுப்பாங்க. அதுவும் நாம் செய்யக்கூடாது. வீதியில் வரக்கூடிய நாய்களுக்கு கூட அது கொடுப்பாங்க நிறைய பேர். அதே போல் காகத்துக்கும் பசு மாட்டிற்கும் எச்சில் சாப்பாட்டை கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. காகமும் பசுமாடும் எச்சில் இலைகளில் இருந்து தானாகவே சாப்பிடும். அப்படி சாப்பிட்டா அதன் மூலமாக நமக்கு எந்த விதமான தோஷமும் ஏற்படாது. நம்மளுடைய கையால் எச்சில் சாதத்தை காகம் பசு இந்த ரெண்டு உயிரினங்களுக்கும் கொடுக்கறது ரொம்ப தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தபடியாக உடல் அளவில் நம்ம சுத்தம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதாவது பெண்கள் அவர்களுக்கு மாத நாட்களில் மாதவிடாய் நாட்களில் அந்த நேரத்தில் போய் இந்த காகத்துக்கு சாதம் வைக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் நாம் இந்த சுத்தபத்தம் இல்லாமல் வைக்கிறதுன்னு பார்க்கும்போது இவையெல்லாம் அதுலேயே அடக்கம். இதே போல் அசைவ சாப்பாட்டுன்னா நம்மளுடைய கையால் காகத்துக்கு கொண்டு போய் வைக்கக்கூடாது. நம்ம வீட்டில் அசைவ சாதம் சமைப்பதற்கு முன்பாகவே ஊற வைத்த அரிசி, பிஸ்கட் போன்ற பொருட்களை காகத்துக்கு சாப்பிட வைக்கலாம். காகம் இயற்கையாகவே புழு பூச்சிகளை உணவாக உட்கொள்ளக்கூடிய ஒரு உயிரினம். இருந்தாலும் நம்மளுடைய கைகளால் காகத்திற்கு அசைவ சாப்பாட்டை வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வீட்டு வாசல்ல இருந்து காகம் கரைஞ்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுக்கு விருந்தாளிகள் வருவாங்க அப்படிங்கிறது தான் நம்ம காலகாலமாக நமக்கு தெரிந்த ஒரு விஷயம். இது பலருக்கும் தெரிந்திருக்கும். குறிப்பாக கிழக்கு பகுதியில் இருந்தும் தெற்கு பகுதியில் இருந்தும் காகம் கரைந்தால் அது நம்மளுடைய வீட்டிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும், புதிய முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும். அதாவது நம்மளுடைய வீட்டிற்கு சுபம் லாபம் அப்படின்னே சொல்லலாம். தென்மேற்கு பக்கத்தில் இருந்து காகம் கரைந்தா அது நம்மளுடைய வீட்டிற்கு அதிகப்படியான பண வரவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தென்கிழக்கு பகுதியில் இருந்து காகம் கரைந்தா எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும், எதிரி கூட நண்பராக மாறக்கூடிய சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் காகம் மேற்கு பகுதியில் இருந்து கரைந்தா மழை வருவதற்கான அறிகுறி என்று சொல்கிறாங்க. வடகிழக்கு, வடமேற்கு, வடக்கு திசையில் இருந்து காகம் கரைந்தா அது நமக்கு எதிர்பாராத நஷ்டத்தை ஏற்படுத்துமா. எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. நம்மளுடைய வீட்டிலும் காகங்கள் எந்த திசையில இருந்து கரைகிறது அப்படிங்கிறத நாம் கவனித்து பார்க்கணுங்க. அப்படி எந்த திசையிலேருந்து வாழ்க்கையில் அந்த காகம் கரையுதோ நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை அது அந்த காகம் முன்கூட்டியே நமக்கு தெளிவுபடுத்துகிறது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். குறிப்பிட்டு ந நல்லது நினைக்கிறவங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த காகங்கள் கரையக்கூடிய திசையை வைத்து அவை நன்மைக்காக கரைகிறதா அல்லது நமக்கு ஏதாவது எச்சரிக்கையை எடுத்து சொல்வதற்காக கரைகிறதா அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். குறிப்பிட்டு இந்த காகம் என்பது சனி பகவானுடைய வாகனமாக இருக்கிறதால சனியினுடைய பார்வை நமக்கு நன்மையா கெட்டதா நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பிட்டு எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சனி பகவான் நமக்கு நன்மையை தான் கொடுப்பாரு. அவர் கெடுதல் கொடுக்கறது போல இருந்தாலும் அதற்கு பிறகு நமக்கு நன்மையை கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்புறது தான் உண்மை. குறிப்பிட்டு இந்த காகங்களுக்கு சாதம் வைக்கிறதால நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் மூலமாகவும் நம்ம கடைபிடித்துட்டு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கும் நாம் அதை கடைபிடிக்கிறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. இதில் நிறைய விஷயங்கள் நாம் இன்றைக்கி முன்னோர்கள் கடைபிடித்த விஷயங்களையே நாம் தவற விடுறோம். அவையெல்லாம் மாற்றி அனைத்தையும் கடைபிடிக்கும் போது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகங்களுக்கு உணவு வைக்கும்போது எப்படியெல்லாம் நாம் உணவு வைக்கிறோம், அதே போல் எது போல் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.